மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் சு. விஷ்ணுபிரியன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு. விஷ்ணுபிரியன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராஜரின் கட்டி அணைகள் பற்றி சொல்லப் போகிறேன். கீழ்பவானி அணை, மணிமுத்தாறு அணை, ஆரணி ஆறு அணை, வைகை அணை, அமராவதி அணை, சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை, வீடூர் அணை, பாயாறு அணை, பேச்சிப்பாறை அணை, குந்தா அணை, பரம்பிக்குளம் அணை, திருமூர்த்தி அணை, பாபநாசம் அணை, ஆழியாறு அணை, சோலையாறு அணை, கோமுக்கி அணை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு கா. ஷரன் கார்த்திக்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே. சரண் கார்த்திக். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராசர் பாடல் பாடப் போகிறேன். கர்ம வீரரே, கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராசரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராசரே. கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராசரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராசரே. தலைவருக்கோர் தலைவர் நம் காமராசரே. முதல்வனுக்கோர் முதல்வன் நம் காமராசரே. முதல்வனுக்கோர் முதல்வன் நம் காமராசரே. ராஜனுக்கோ ராஜன் நம் காமராசரே. ராஜனுக்கோ ராஜன் நம் காமராசரே. அறிஞனுக்கோ அறிஞன் நம் காமராசரே. அறிஞனுக்கோ அறிஞன் நம் காமராசரே. எளியவர்க்கு எளியவர், வலியவர்க்கு வலியவர். எளியவர்க்கு எளியவர், வலியவர்க்கு வலியவர். கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராசரே. கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராசரே. மனித நேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராசரே. மனித நேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராசரே. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு மாணவி ப. சாதனா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி சாதனா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்பொழுது காமராசர் பாடல் பாடப்போகிறேன். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியிலே புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்தே ஒரு மெச்சி வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரே. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்தே ஒரு மெச்சி வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரே. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காற்று மழையில் நின்றவர்தான் பெருந்தலைவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியிலே புதுமை செய்த அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கத்தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கத்தான். நேர்மையோடு தூய்மையோடு ஆட்சி செய்த தங்கம்தான் சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வைரம்தான் பெருந்தலைவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்த அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ சாதனா. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு டி. சிவனேஸ்வரன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஜி சிவனேஸ்வரன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சொக்கன்கொல்லை, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராசர் பொன்மொழிகள் சொல்லப் போகிறேன். ஒரு பெண்ணுக்கு கல்வி தருவதே ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும். சுதந்திரம் என்றால் பயமில்லாமல் வாழ்வதுதான். பயமில்லாமல் வாழ நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவது இல்லை. வரலாறை ஆனவர்களும் தனக்காக வாழ்ந்து இல்லை. பணம் இருந்தால்தான் எனக்கு மரியாதை என்றால் அந்த மரியாதை எனக்கு தேவையில்லை. உன் பிள்ளை ஊனமாக இருந்தால் சொத்து சேர்த்து வை. நாட்டின் முன்னேற்றத்திற்கு உழைக்காதவன் பிணத்திற்கு சமமாவார். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு ப. நிதிஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி நித்யஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சொக்கன்கொல்லை, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராசரின் கவிதை சொல்ல போகிறேன். கர்ம வீரரே காமராசரே, கர்ம வீரரே காமராசர், விருதுநகரின் கருப்பு காந்தியே, விருதுநகரின் கருப்பு காந்தி, படிக்காத மேதையே, படிக்காத மேதையே, தென்னாட்டு காந்தியே, தென்னாட்டு காந்தியே, மூன்று முறை முதல்வரே, மூன்று முறை முதல்வரே, மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவரே, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், உன் திறமைக்கும் நல்லாட்சிக்கும் பெயர் பெற்றவரே, உன் திறமைக்கும் நல்லாட்சிக்கும் பெயர் பெற்றவரே, மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதில் நின்ற தலைவரே, மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதில் நின்ற தலைவரே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு மாணவன் ப. நிஷ்தன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பானிஷ்டன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சொக்கன்கொல்லை, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராசர் கவிதை சொல்லப் போகிறேன். தமிழ்நாட்டில் தங்கமே, ஏழைகளின் சந்தமே, இந்த பள்ளிகளை திறந்தே கல்வி கண் திறந்தவரே, மனிதருள் மாணிக்கமே, மக்கள் செல்வமே, திட்டங்கள் பல தீட்டி தந்திட்ட அறிவு பதவிமே, மனிதர் கடவுளாய் வந்து மக்கள் குறையை நீக்கிய தெய்வமே, மனிதர் கடவுளாய் வந்து மக்கள் குறையை நீக்கிய தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிற்பாய பொற்கால ஆட்சி தருவாயா, மீண்டும் ஒரு முறை பிற்பாய பொற்கால ஆட்சி தருவாய். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு மாணவி மா. ஜெய்சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா ஜெயசக்தி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். நான் இப்போது காமராசர் பாடல் பாடப் போகிறேன். கர்ம வீரர் காமராசராம், கர்ம வீரர் காமராசராம், அவர் புகழ் சொல்லி பாட்டு பாட மனமெல்லாம் மகிழ்ந்தாடுதே, மனமெல்லாம் மகிழ்ந்தாடுதே. பார்ப்போற்றும் தலைவன் அரண்மனைக்கும் அன்பன், பார்ப்போற்றும் தலைவன் அரண்மனைக்கும் அன்பன், தேசம் காக்க தன்னை தந்த அண்ணல் இவரே. பார்ப்போற்றும் தலைவன் அரண்மனைக்கும் அன்பன், பார்ப்போற்றும் தலைவன் அரண்மனைக்கும் அன்பன், தேசம் காக்க தன்னை தந்த அண்ணல் இவரே, தேசம் காக்க தன்னை தந்த அண்ணல் இவரே. படிக்காத படிக்காத மேதையவர், கல்வி கண்ணை திறந்தவர், தங்கள் உணவும் தந்தவர், நன்மை பலவும் செய்தவர். கர்ம வீர காமராசாராம், கர்ம வீர காமராசாராம், அவர் புகழ் சொல்லி பாட்டு பாட மனமெல்லாம் மகிழ்ந்தாடுதே.
முகாஸ்தி, நாய் வந்துருச்சு உள்ள.
மனமுடியா மன்னன் சுகம் துறந்தார் தலைவர், மனமுடியா மன்னன் சுகம் துறந்தார் தலைவர், சாதனைகள் பல செய்த சாதனை செம்மல், சாதனைகள் பல செய்த சாதனை செம்மல்.
உள்ள நாய் வந்துருச்சான்னு போய் கேட்டு வாங்க. நாயா? நாய் வந்துருச்சா உள்ள? நாய் உள்ள வந்துருச்சா?
மனமெல்லாம் மனமெல்லாம் துள்ளுதம்மா அவர் புகழை பாடுதம்மா, மனமெல்லாம் துள்ளுதம்மா அவர் புகழை பாடுதம்மா. இவர் போலே பெருந்தலைவர் பாரில் இனிமேலேதம்மா, இவர் போலே பெருந்தலைவர் பாரில் இனிமேலேதம்மா. கர்ம வீர காமராசாராம், கர்ம வீர காமராசாராம், அவர் புகழ் சொல்லி பாட்டு பாட மனமெல்லாம் மகிழ்ந்தாடுதே, மனமெல்லாம் மகிழ்ந்தாடு. அனைவருக்கும் நன்றி.
நன்றி. அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு மாணவன் கு. பூமிநாதன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூ பூமிநாதன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, chokkankollai, புவனகிரி ஒன்றியம் தொடக்க சொக்கங்கொல்லை, புவனகிரி ஒன்றியம், கடலூர் மாவட்டம். இப்பொழுது காமராசர் கவிதை சொல்லப் போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். அன்பும் பண்பும் நிறைந்தவரே, ஆளுமை உணர்ந்தவரே, எளிமையாக அன்பும் பண்பும் நிறைந்தவரே, எளிமையாக ஆளுமை உணர்ந்தவரே, போற்று உத்தமரே, எளிமையாக வாழ்ந்தவரே, உலகம் போற்று உத்தமரே, எளிமையாக வாழ்ந்தவரே. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு.